Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மத்திய அரசு ஊழியர்களின் கதவை தட்டும் குட் News. எட்டாவது ஊதிய குழு எப்போது? லேட்டஸ்ட் அப்டேட் இதோ. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இது ஒரு பெரிய செய்தி. ஊதிய உயர்வு கோரி நீண்ட காலமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் தற்போது எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இந்த கமிஷன் அமலுக்கு வருவதால் அடிப்படை சம்பள உயர்வு மட்டுமின்றி மற்ற படிகளும் உயரும். மேலும் பத்து வருடங்களுக்கு ஒரு முறை புதிய ஊதிய குழுவை அரசாங்கம் அமைக்கிறது. இது ஊழியர்களின் சம்பளம், படிகள் மற்றும் பிற வசதிகளை மதிப்பாய்வு செய்கிறது. முன்னதாக ரெண்டாயிரத்தி பதினாலில் அமைக்கப்பட்ட ஏழாவது ஊதிய குழு ரெண்டாயிரத்தி பதினாறில் அமல்படுத்தப்பட்டது. இப்போது எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. எட்டாவது ஊதிய குழுவின் அதிகாரப்பூர்வ தேதியை இதுவரை இந்திய அரசு அறிவிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலேயே இது அமலுக்கு வரும் என்றும் இதற்கான அறிவிப்பு பட்ஜெட்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் வரும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் கருதுகிறார்கள். எனினும் அரசு முறையான அறிவிப்பை வெளியிடும் வரை ஊழியர்கள் காத்திருக்க வேண்டும். மேலும் எட்டாவது ஊதிய குழு அமல்படுத்தப்பட்டவுடன் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச சம்பளம் இரண்டிலும் கணிசமான அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரத்தில் இருந்து ரூபாய் முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபதாக உயரலாம். அதாவது ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம் அதிகரிப்பு. ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதிய தொகையானது ஃபிட்மெண்ட் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஏழாவது ஊதிய குழு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழாக இருந்தது. எட்டாவது ஊதிய குழுவில் அது ஒன்று புள்ளி தொண்ணூற்றி இரண்டாக அதிகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடந்தால் ஊழியர்களின் சம்பளமும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியமும் அதிகரிக்கும். எட்டாவது ஊதிய குழு அமலாக்கத்தால் ஓய்வூதியதாரர்களும், அதாவது பென்ஷனர்ஸ், பயன்பெற வாய்ப்புள்ளது. தற்போது குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரமாக உள்ளது. மேலும் எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு பிறகு இது ரூபாய் பதினேழாயிரத்தி இருநூத்தி எண்பதாக அதிகரிக்கலாம். அதேபோல் அதிகபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்திலிருந்து ரூபாய் ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரமாக அதிகரிக்கலாம். இது ஓய்வூதியதாரர்களின் நிதி நிலைமையை மேம்படுத்தும். எட்டாவது ஊதிய குழுவை பற்றி விவாதிக்க கூட்டு ஆலோசனை குழுவால் நவம்பர் மாதம் ஒரு கூட்டம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டத்தில் ஊழியர்களின் சேவை நிபந்தனைகள் குறித்து பரிசீலிக்கப்படும். மேலும் தொழிற்சங்கங்கள் ஊதிய கமிஷன் கோரிக்கைகளை முன்வைக்கின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.